Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்ன நடக்கும், என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி அமையும்ன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் கரிநாளாக உள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்று தினம் செவ்வாய் பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று ராசி அதிபதியுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஸோ இது மிகச்சிறந்த யோகங்க. மேலும் பாகியஸ்தானத்துல 9ஆம் இடத்துல குரு பகவான் வலுவாக இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு இன்றைய தினம் அதிகமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளித்தர காத்திருக்குங்க. குறிப்பாக எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க வாழ்க்கைக்கு பொல்லாத சில செயல்பாடுகளை செய்து உங்களுக்கு எதிரிகளாக இருந்தவர்கள் எல்லாருமே உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. ஆரோக்கியமாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான சூழல் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. ஆனா நீங்கள் யோசித்து தான் செயல்படணுங்க. அவசரப்படாம பதற்றம் இல்லாமல் சிந்தித்து செயல்பட்டால் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அனைத்து விதமான வழியிலும் உங்களுக்கு கிடைக்கும். இப்பொழுது உங்க குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். குடும்பத்துல ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அதுக்குண்டான ஏற்பாடுகளை செய்யும் போது அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்துல சுபகாரிய ஏற்பாடுகள் எல்லாமே நீங்க தாராளமாக செய்யலாம். சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக ஒரு விதமான நிம்மதி உங்களுக்கு பெறுங்க. ஏன்னா ஆரோக்கியம் சீராகும். அதனால மருந்து மாத்திரைகள் எல்லாம் நீங்க குறைச்சிக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு அதிகமான நிம்மதியை கொடுக்குங்க.
மனசுல வந்து தைரியம் கூடக்கூடிய ஒரு நாளாக கூட இன்னைக்கு நீங்க சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு துணிவோடு செயல்படுவீங்க. மேலும் மனசுல ஒரு தன்னம்பிக்கையும் உங்களுக்கு உருவாகும். காரிய வெற்றிகள் அதிகமாக அதிகமாக உங்களது மனதில் தன்னம்பிக்கையும் அதிகமாக கொண்டே போகுங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். தன்னம்பிக்கை மூலமாக உங்களுக்கு நிறைய காரிய வெற்றிகள் புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையும் கொடுத்து ஒரு அளவுலேயே செட்டில் பண்ணி நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் கூட இன்னைக்கு வசூலாகும். அதனால கொஞ்சம் ஃபோன் பண்ணியாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பழைய பாக்கிகளை இப்பொழுது உங்களால் வந்து வசூல் செய்து கொள்ள முடியும். ஸோ அந்த நல்ல சூழ்நிலை இருக்குங்கன்னு இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தைரியமாக செயல்படுங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அது உங்களுக்கு வெற்றியை தர்றதுனால இன்னைக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களும் உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைத்து பண வரவுகளை ஈட்டிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. விலை உயர்ந்த சில காஸ்ட்லியான ஆடைகள் அல்லது ஆபரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தங்க நகைகள் போன்றவற்றை கூட நீங்க இன்னைக்கு வாங்க முடியும். அதனால நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்குங்க. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ பெரும்பாலான பிரச்சனைகள் இன்றைய தினம் விலகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அதனால பொருளாதார வளர்ச்சியானது அதிகமான ஆனந்தத்தை தருவதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைத்து தருகிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. ஏன்னா தன்னம்பிக்கை கூடும், காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். வியாபாரிகள் உங்க கூட்டாளிகள் கூட கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. கூட்டு வியாபாரம் நீங்க செய்யறீங்க அப்படின்னா உங்க கூட்டாளிகள் கூட கொஞ்சம் நீங்க அனுசரித்து ஃபிளெக்சிபிளா இருக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அமைகிறது. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்க அன்பை வென்ற உங்க மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா உங்களுடைய காதலர் கொஞ்சம் மாறுபட்ட சில நடவடிக்கைகள், வித்தியாசமான நடவடிக்கைகளை மேற்கொள்வார். உங்க டார்லிங்கோட இந்த மாறுபட்ட நடவடிக்கை காரணமாக நீங்கள் கொஞ்சம் மூட் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால பொறுமையாக இருங்க. விரைவிலேயே நிலைமை உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும். புதுசா எதுவுமே கத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மற்றவங்க உங்களை கேலி கிண்டல் பண்ற மாதிரி சூழல் கூட இருந்தா கூட, நீங்கள் வயதில் மூத்தவராக இருந்தா கூட உங்களால் இப்பொழுது நிறைய விஷயங்களை கத்துக்க முடியுங்கிறத மற்றவங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால இன்றைய தினம் உங்களுடைய ஆக்டிவான புத்தி கூர்மையான ஒரு தன்மையின் காரணமாக புதிய விஷயங்கள் எல்லாம் நீங்க ஈஸியாக கத்துக்க முடியும். ஸோ கற்றல் திறன் அதிகரிக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க அதை பயன்படுத்தி கொண்டு நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அது உகந்த ஒரு நாளாக அமையுங்க. முதலீடுகள் மற்றும் நிலுவையில் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் சேர்த்து வட்டி முதலுமாக பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால மகிழ்ச்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. பழைய தொடர்புகள், பழைய நண்பர்கள் இது வரைக்கும் கான்டாக்ட் பண்ண முடியாத சில நண்பர்களை கூட நீங்க சந்திக்கக்கூடிய அல்லது தொலைபேசியில் பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நட்புறவுகள் புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்குங்க. வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நீங்க தாராளமாக பேசலாம். ஆனால் நிதானித்து பேசணுங்க. வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். நண்பர்கள் திடீர்னு மீட் பண்றதுனால நண்பர்களுடைய சந்திப்பு மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் மற்றும் ஆனந்தம் பெருகுங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. செல்வாக்கு மேம்படக்கூடிய ஒரு நாள். எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. ஸோ சொன்ன சொல்லை காப்பாற்றும் போது உங்களுக்கு அதில் ஒரு ஆனந்தம் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு ஒரு மதிப்பும் அதன் மூலமாக கிடைக்குங்க. இன்றைய திருமண மாணவர்கள் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக சின்ன சின்ன சிக்கல்களை மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கிறதுனால ஏதாவது முடிவெடுக்கணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் வந்து சொல்வதை கருத்தில் கொள்ளாமல் உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் தேர்ந்தெடுப்பது தான் நல்லது. உங்கள் சாய்ஸ் இன்னைக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய விஷயங்கள் மூலமாக சில சிக்கல்கள் உங்களுக்கு உருவாகலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க.
இன்றைய தினம் நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியுங்கிறதுனால நிறைய வெளிநாட்டு மொழிகளை கூட நீங்கள் கற்றுக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக மாறுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சில சுப நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோடு கலந்து கொண்டு குடும்ப வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். அனைத்து விதமான நன்மைகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. ஆனால் நீங்கள் நிதானித்து தான் செயல்படணும். கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. இன்னைக்கு அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். சங்கடங்களை தவிர்க்க முடியும். வெற்றிகளை நீங்கள் பெறுவதற்கு தன்னம்பிக்கை உதவி செய்யுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது ஆக்சுவலாக ரெண்டு கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், ஒன்று கோல்டன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வெளியூர் போகணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி பயணங்களுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகும். ஸோ பண வரவுகள் வட்டி மூலமாக கைக்கு வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சீராக நடந்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிதானம் தேவைங்க. கொஞ்சம் அமைதியாக நிதானமாக செயல்படுங்க. குறிப்பாக ஏதாவது சுபகாரியங்கள் பேசுறீங்க அப்படின்னா கோவப்படாம நிதானித்து நீங்க இன்றைய தினம் பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக நல்ல சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. எனவே நண்பர்களை சந்திக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நண்பர்கள் சந்திப்பு உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் நல்ல மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி தருவதாக இன்றைய தினத்தை உங்களுக்கு மாற்றி தர காத்திருக்குங்க. உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரத்துல கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. குறிப்பாக உங்க கூட்டாளிகள் கூட கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப அவசியம். வெற்றிகள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. அதனால கெத்து கூடக்கூடிய ஒரு நாள். பொது வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல புகழ், நல்ல ஒரு சமூக அந்தஸ்து, செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.